பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம goldencinema. மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
புகுத்த விரும்புகிறேன்.
மனு தர்மத்துக்கு மாறாததாயின் மந்திரிக்கு தடையில்லை. சந்தோஷம்.
பொருத்தமானதாய் பழமையை கழித்து புதுமையை புகுத்தல் ஒரு பெருமை.
வியாபாரம்.
வியாபாரமா?
அகௌரவம்.
அகௌரவம். அரசாங்கம் வியாபாரத்தில் ஈடுபடுவதா?
அல்ல, அயல் நாடுகளுடன் அரசாங்கத்துக்கு பொருத்தமான வியாபாரம்.
அப்படியாயின் சரி, கடைகள் வைக்க வேண்டுமோ என்று நான் கலக்கம் அடைந்தேன்.
ஆட்சேபனை இல்லை, பொருளாதாரம் பொங்கினால் போதும்.
என் அருமை குமாரர்களே அதை ஆரம்பிப்பார்கள்.
தந்தையே, தாங்கள் வகுத்துள்ள திட்டம் புரட்சிகரமானது. ஆனால் புதுமை அல்ல, மறைந்து போன பழமை. தன் நாட்டின் பொருளாதாரத்திற்காக பல வகை தியாகம் செய்வது தமிழ்நாட்டு மன்னர்களின் தொன்று தொட்ட பண்பு. நாங்கள் மூவரும் சென்று முயற்சி செய்வோம், வெற்றி காணுவோம், தங்கள் கனவை நனவாக்குவோம்.
பட்டத்துக்குரியவன் நான் இந்த திட்டத்தில் ஈடுபட இயலாது. இருவருமே சென்று.
ஏன், சுந்தராங்கதன் ஒருவனே போதும்.
ஒருவன் பாடுபட்டு தேடி மற்றோர் கூட்டம் உண்டு கழித்து கண்டபடி வாடும் முறை அரண்மனையினின்றும் அகல வேண்டும். உழைக்க ஒருவன், உண்ண பலர். அது ஒழிந்தாலன்றி வீடு நாடு எதுவும் உருப்படாது. போதுமான சேவை செய்து வறுமை அகற்றி செழுமை உண்டாக்கி எவன் பெருமை பெறுகிறானோ அவனே பட்டத்துக்குரியவன்.
தந்தையே, முடியை பற்றி முடிவில் யோசிப்போம். முதலில் குடிகள் நிலையை உயர்த்துவோம். நான் சித்தம், கட்டளைக்கு காத்திருக்கிறேன்.
நாளை மூவரும் புறப்பட வேண்டும்.
வணக்கம். அண்ணா.
தம்பி.
அண்ணா.
தம்பி.
பரதனுக்கு பட்டம் கட்ட சூழ்ச்சி செய்தால் தாய், சுந்தரனுக்கு பட்டம் கட்ட சூழ்ச்சி செய்கிறார் தந்தை.
நான் நினைத்தேன், நீ சொல்லிவிட்டாய்.
அதுதானே நமக்குள்ள அதிசய பொருத்தம்.
ஆக்கியவன் என்ன?
அண்ணா.
தம்பி.
நீங்கள் நினைக்க வேண்டும், அதை நான் செய்து முடிக்க வேண்டும்.
அப்படியா? என்ன செய்வோம்? சீக்கிரம் சொல்.
முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும்.
கொண்டு வா முள்ள.
சூழ்ச்சியை சூழ்ச்சியால் தான் வெல்ல வேண்டும் என்றே
நான் நினைத்தேன், நீ சொல்லிவிட்டாய்.
அதுதானே நமக்குள்ள அதிசய பொருத்தம்.
சொர்ணபுரியில் இரண்டு நாள் தங்கிவிட்டு போகலாமே.
முடியாது. நாங்கள் ஏன் உன் மாமனார் வீட்டுக்கு வர வேண்டும்?
அழையாத வீட்டிற்கு நுழையும் சம்பந்தி நாங்கள் அல்ல, எங்கள் இஷ்டம் போல் போவோம். வாண்ணா, போகலாம்.
ஏன் அஜ்ஞாதவாசம் செய்தாய்? அதற்கு பதில் சொல் போதும்.
அதுதான் என் சொந்த விஷயம் என்று சொன்னேனே.
ஓ, வெளியிட முடியாத ரகசியமோ?
இல்லை, வெட்க கேடு.
யாருக்கு?
உமக்கு, எனக்கு, இந்த நாட்டிற்கு.
உன்மத்தம் பிடித்தவனே, என்ன உணர்கிறாய்?
மல்லாந்து படுத்து உமிழ்ந்தால் எச்சில் மார் மீதுதானே விழும் என்று பார்த்தேன். இப்போது வெட்கக்கேடானாலும் வெளிப்படுத்து என்று என்னை வற்புறுத்துகிறீர்கள். கேளும், சொல்லுகிறேன். மாசுண்டாளும் அது மகள் கைப்பிடித்த கணவனை வஞ்சித்தாள். பரபுருஷனுடன் கொஞ்சி குழாவினார். தன்மானத்தை மட்டுமின்றி எல்லோர் மானத்தையும் மண்ணாக்கி விட்டார்.
என்ன நெஞ்செழுத்தம்! எல்லை மீறிய இவனை இப்பொழுதே வெட்டி எறிகிறேன்.
பொறுமை மகாராஜா. கற்பு கட்டவள் உமது மனைவி என்றீரே, அப்பொழுதே நீர் ஏன் அதை வெளியிடவில்லை?
இந்த ஆபாசத்தை நான் யாரிடம் முறையிடுவேன்?
இதற்கு சாட்சியங்கள்?
முதல் சாட்சி எனது தோழன் மதிவாணன், அவன் இங்கு இல்லை. இரண்டாவது சாட்சி தெய்வம், அது இங்கு வராது. மூன்றாவது சாட்சி நேரே பார்த்த என் கண்கள்.
ஒழுங்காக ஆதாரம் காட்ட முடியாத ஒரு அயோக்கியனின் அவாண்டத்தை யார்தான் நம்ப முடியும்?
சந்தர்ப்பத்தின் சதியாலும் சூழ்நிலையின் சூதாலும் சரியான ஆதாரம் காட்ட முடியாவிட்டால் மெய்யும் பொய்யாக வேண்டியதுதானா?
சந்தர்ப்பம் சூழ்நிலை இரண்டும் சந்தர்ப்பவாதிகளின் சாகச சொற்கள்.
மரம் நீக்கி அறம் காப்பவன் என்றோ மன்னன்.
இருளில் ஒளிகாணும் இந்தியாலம் எனக்கு தெரியாதே.
பொற்கொல்லன் பேச்சில் மயங்கி பூம்புகாரின் வழிகளை கொண்ட பொறுப்பற்ற பாண்டியன் தானோ நீரும்?
செய்த தவறுகளை மறைக்க மனைவிக்கு விபசார பட்டம் சூட்டும் ஜெகப்புரட்டன், சரித்திரம் கண்டிராத சதிகாரன். சபையோர்களே சொல்லுங்கள், இவன் குற்றவாளியா இல்லையா? குற்றவாளிதான்.
ஐதேர்ந்த குற்றவாளி. எதற்கு வஞ்சாத எத்தன்? இவன் குற்றவாளியா தான்.
குற்றவாளி, நான் குற்றவாளி. <laughs> நாகம் கக்கிய நஞ்சை மாணிக்கம் என்று மதித்து கூத்தாடி நடுநிலைமை தவறுவதா நாயகன் மாண்பு? மனித சதையை ருச்சி பார்க்கும் கழுகு கூட்டத்துடன் மன்னனும் சேர்ந்து ஹீங்கரிப்பதா நேர்மை? நீதியை சீர்குலைப்பதற்கா சிங்காதனம்? சத்தியத்தை சாய்ப்பதற்கா செங்கோல்? தர்மத்தை தலைகுனிய வைப்பதற்கா தலைமுடி? உண்மையை ஒருப்பதற்கா உடைவாள்? நீதி சின்னங்களை பின்னப்படுத்த துணிந்துவிட்ட அநீதிமானே, உன்னைத்தான் கேட்கிறேன். இது ஒரு நீதிமன்றமா? வேசியினும் தாழ்வான மகளுக்காக வெட்கப்படாமல் விருது பேசும் வீணனே, உன்னைத்தான் கேட்கிறேன். நீ ஒரு வேந்தனா? சண்டாள சதிகாரிக்கு சாமர வீசி சுயநலம் கருதி சூட்சமத்தை ஆராய மறுத்து அராஜகத்துக்கு தூபம் போட்டு மடமைக்கு மங்களம் பாட நினைக்கும் மாமிச பிண்டங்களே, உங்களைத்தான் கேட்கிறேன். நீங்களெல்லாம் மந்திரிகளா? அக்கிரமக்காரன் மகிழ வேண்டிய அமைச்சர் குழாம் பாட அறிவற்றோர் ஒத்தூத தாழ்ந்தோர் தாளம் போட சதுராடும் செல்வ சீமான்களே, உங்களைத்தான் கேட்கிறேன். நீங்களெல்லாம் ஆண்களா பெண்களா? நியாய அநியாயங்களை நிறுத்து பார்ப்பதல்லவா நீதி? வேந்தன் கடமை, அதற்கு உதவியாக இருப்பதல்லவா அமைச்சரின் தர்மம்? இவர்கள் இருவரும் தங்கள் கடமையில் தவறாமல் பார்த்துக் கொள்வதல்லவா பிரபுக்களின் பாங்கு? அதற்கு பதிலாக இங்கு என்ன நடக்கிறது? கபடத்திற்கு கட்டியம், அகந்தை காலவட்டம், பகல் வேஷத்திற்கு பாராட்டு, சத்தியத்திற்கு சாவும் அணி அடியுங்கள் அற்பர்களே, நன்றாக அடியுங்கள். அபராதமே செய்தறியாத ஒருவனின் ஆயுளை முடிக்க ஆலசியம் காட்டாதீர்கள்.
நீதியை மிதித்து அநீதிக்கு கொடியேற்றி கோர நர்த்தனம் ஆடுங்கள். பாவமற்ற ஒரு பரிசுத்தவானின் ரத்தத்தால் பத்ரகாளி பிரேமாவுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். நடக்கட்டும் உங்கள் நாச வேலை. மகிழட்டும் மன்னன், மண்ணில் உருளும் என் தலையை பந்தாடி மகிழட்டும் மன்னனின் மகள். தெய்வம் பொறுக்குமா உங்கள் திருக்கூற்றை?
போதும், நிறுத்து. ராஜ துரோகம் செய்ததோடு அல்லாமல் மனச்சாட்சியற்று மனைவி மீதும் பழிசாட்டி துடுக்கான பேச்சாலும் துணிகரமான நடிப்பாலும் இச்சபையை ஏமாற்ற முயன்ற இந்த மானங்கட்டவனை மலை உச்சியிலிருந்து தலைகீழாக உருட்டி தள்ளிவிடுங்கள்.
பொறுங்கள் மகாராஜா, பொறுங்கள். பழத்தை திருடி தின்னவன் ஒருவன் இருக்க பழத்தோட்டத்திற்கு உடையவனை தண்டிப்பது நிரபராதி இளவரசர்.
चारे भगवान टड्डा हो गया वो.
நம்மகராம் சேட், பிரேமவிலாசத்தின் கதாநாயகன்.
महाराज नमस्ते महाराज, நம்மளுக்கு கல்தி नहीं महाराज, गलती नहीं. இளவரசி வா சொன்னா வந்தா நம்ம போ சொன்னா போட்டா. நம்மளுக்கு நிஜம் சொல்றா மகாராஜ். நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. நம்மளுக்கு போய் சொல்றாங்க மகாராஜ். மகாராஜ் இளவரசிக்கு நம்ம சொன்னா கட்னே பிரசன் கி துரோகம் செய்யாதே செய்யாதே சொன்னா கேட்கலே மகாராஜ், கேட்கலே கேட்கலே கேட்கல மகாராஜ். அரே என்னக்கு நிக்கிறே, சும்மா நிக்கிறே, சொல்லு சொல்லு மகாராஜ். தோய்க்கு எல்லாம் தெரியும், தோசைக்கு எல்லாம் தெரியும் மகாராஜ். தோசி தோசி போலோ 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 போலோ.
பெருந்தேவி,
உண்மைதான் மகாராஜா, வேண்டாம் இந்த விளையாட்டுன்னு அப்பவே சொன்ன, இளவரசி கேட்கல.
ठीक है महाराज, ठीक है. अच्छा मैं जाता हूँ. போதும் போதும்.
இந்த போக்கிரியை சிறையில் அடைத்து வையுங்கள்.
அரே பாபரே,
துராத்மாவுக்கு துணை போன இவனை சிறையில் அடையுங்கள். வெட்கங்கட்ட உனக்கு ஒரு முக்காடா? குலப்பெருமையை ஒரு க்ஷணத்தில் குலைத்து விட்டாய். நம்பிய என்னை அடியோடு நாசமாக்கி விட்டாயடி. நயவஞ்சகி, துரோகி, கிராதகி, இவளை சுண்ணாம்பு காலவாயில் வைத்து சுட்டு எறியுங்கள்.
அதற்கு அவசியமில்லை அப்பா. என் மோதிரத்தின் விஷம் இப்போதே அதன் வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டது.
நீ இறப்பதே மேல்.
உண்மை. எட்டிய இனிய கனி என்று எடுத்துண்டவள் எப்படி உயிர் வாழ முடியும்? தணலை தாமரை என்று நினைத்து தலையில் வைத்துக் கொண்டதின் பிறகு தப்புவதங்கே? அளவற்ற பாசம் வைத்தீர்கள். நானோ உங்களை மோசம்தான் செய்தேன். மனதை அடக்க வகையற்று மதிகட்டி மானம் இழந்தேன். எல்லாருக்கும் கள்ளியாய் ஏழு பிறப்பும் தீயவளாய்த்தான் இங்கிருந்து மறையப் போகிறேன். தவறினே அந்த ஒரு தவறை மறைக்க தவறு மேல் தவறு செய்தேன். கபட நாடகமாடுதல், கருணை இல்லாதிருத்தல், கண்மூடித்தனமாக நடத்தல், இவற்றில் கைதேர்ந்த கள்ளியாகிவிட்டேன். இதோ பலனையும் கைமேல் கண்டுவிட்டேன்.
பிறந்த குடிக்கு கொள்ளி வைக்க மாட்டாள் என் பிரேமா என்று சொன்னீர்கள். ஆனா உங்கள் இருதயத்தில் என்றுமே அணையாத பெரும் கொள்ளியை வைத்து விட்டு தான் போகிறேன். அப்பா, இந்த தூர்த்தையும் மன்னித்து மறந்து விடுங்கள் அப்பா. அத்தா, இப்படி அழைக்க எனக்கு உரிமை இல்லை, ஆனாலும் அழைக்கிறேன். ஆண்டவனின் தண்டனையை அனுபவிக்க போகும் இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அத்தா. மாதவியை மணந்து